என்னுடைய மைண்டுக்கு எட்டினது திடீர்னு எனக்கு தோன்றுறது. நான் யாருக்கும் சப்போர்ட்டும் கிடையாது, யாருக்கும் ஆதரவும் கிடையாது. என் மனசில் கரெக்டுன்னு படுறதை நான் சொல்லுவேன், தப்புன்னு படுறதையும் சொல்லுவேன். ஓகேவா? இந்த வாய் உதார் விட்றவங்களுக்கும் ரியலாக நடந்துக்கிற நடந்துக்கிறவங்களுக்கும் வித்தியாசம் பாருங்கள். நல்லவங்க மாதிரி வாய் உதார் விட்றவங்களுக்கும் ரியலாக நல்லவங்களாக இருக்கிறவங்களுக்கும் வித்தியாசத்தை நீங்கள் பார்த்தே ஆகணும். ஓகேவா? அதுக்கு தான் இந்த வீடியோ பாருங்கள்.
அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் உறுப்பினராக இருப்பவர்கள் எவ்வளவு பெரிய பதவியில் பொறுப்பில் இருந்தாலும் சரி, ஒரு தவறு செய்தால் அவர்களை உடனடியாக கட்சியை விட்டு நீக்கி விடுகிறேன். உங்க இவர்களைப் போல தப்பு செய்தவர்களை, குற்றம் புரிந்தவர்களை, வழக்கு தொடுக்கப்பட்டவர்களை கட்சியிலேயே வைத்துக் கொண்டு நாங்கள் அவர்களுக்கு வக்காலத்து வாங்குவதில்லை.
பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு? இதுதான் ரியாலிட்டிக்கும் வாய் உதாருக்கும் உள்ள வித்தியாசம். ஓகேவா? இவங்களை பற்றியே நம்ம வந்து விமர்சனம் பண்ணி பேசுகிறோம், மனசில் பட்டதை பேசுகிறோன்னா நம்ம வந்து இவங்களை காயப்படுத்துறதுக்கோ இவங்களை வந்து டேமேஜ் படுத்துறதுக்கோ பேசலை. உண்மை என்னவோ அதை வந்து நம்ம பேசுகிறோம். என் மனசில் பட்டதை நான் பேசுகிறேன். இது வாய் உதாருன்னு தோணுச்சு, இது வந்து ரியல்னு எனக்கு தோணுச்சு, அதை வந்து நான் உங்களுக்கு காட்டுறேன். இதே மாதிரி யாராக இருந்தாலும் சரி, எவ்வளோ பெரிய ஆளுன்னு சில பேர் மதிக்கிறவங்களும் சரி, என்னை பொறுத்தளவுக்கு எல்லாருமே மனுஷன். ஓகேவா? ஒரு இறந்து போன உடலை வந்து எவனாலையுமே உயிரோடு எடுத்துகிட்டு வர முடியாது. ஓகேவா? அந்த அளவுக்கு மனிதனாக எல்லாருமே ஒரே மாதிரி தான். அப்போது கடவுள் மாதிரி யாருமே கிடையாது. கடவுள் ஒரு ஆளுக்கு நம்ம பயப்படுவோம், மீதி யாருக்கும் பயப்பட மாட்டோம். அந்த பயம் எல்லாருக்குமே இருந்ததுன்னா எல்லார் வாழ்க்கையுமே நல்லாயிருக்கும். பேசி மட்டும் ஒருத்தரை ஏமாற்றவே கூடாது. ஒருத்தரை ஏமாற்றினாலே தப்புனா ஒரு கூட்டத்தையே ஏமாற்றினா அது எவ்வளோ பெரிய தப்பு. எல்லாரையுமே நல்லவங்களாக இருந்தால் நல்லது நம்ம சொல்லுவோம், கெட்டதாக இருந்தால் கெட்டது சொல்லுவோம். ஓகேவா?